இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து வர்ற செக்கு எண்ணெய் உற்பத்திங்க. செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுறவங்க அதிகமாயிட்டே இருக்காங்க. அதனால் வாடிக்கையாளருக்கு என்ன பயனுங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி பதிவில் செக்கு எண்ணெய் உற்பத்தி வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குங்க. ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நம்ம நாட்டோட மக்கள் தொகை வந்து இன்றைக்கி ஒரு 150 கோடி கடந்து போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நல்ல சந்தோஷமான விஷயந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும்னு சொல்லி நினைக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செக்கு எண்ணெய் தொழில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. செக்கு எண்ணெய் தொழில் ஆரம்பிக்கிறது விவசாயிகள் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல எண்ணெய் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆரம்பிக்கிற தொழில் செக்கெண்ணெய் தொழில். செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல விஷயந்தாங்க. எங்களுக்கு யாருமே செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதர சகோதரி மாதிரி தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை, ஒரே நோக்கம், ஒரு நல்ல எண்ணம் நல்ல நோக்கம்னு தான் இன்றைக்கி வந்து செக்கெண்ணெய் உற்பத்தி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அதாவது தனக்கு வந்து நஷ்டமே ஏற்பட்டாலும் இன்றைக்கி வந்து தரமற்ற பொருட்களை விற்பனை பண்ணாமல் நல்ல ஆரோக்கியம் நிறைந்த பொருட்களை தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும்னு சொல்லி பயங்கரமாக இன்றைக்கி வந்து செக்கெண்ணெய் தொழில் வந்து ஈடுபாடோடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த பதிவுங்க. அதாவதுங்க இன்றைக்கி ஒரு வாடிக்கையாளராக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக்கு எண்ணெய் வாங்குறத பற்றியோ இல்லை உபயோகப்படுத்தியோ என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோன்னு சொல்லி நிறைய நிறைய ஒரு மிஷினு, 2 மிஷினு, 3 மிஷினு, 5 மிஷின் போட்டு செக்கெண்ணெய் உற்பத்தி வந்து நிறைய நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி வணக்கங்க, முத்துக்குமார் தம்பி வணக்கங்க. நிறைய நிறைய பேர் செக்கெண்ணெய் தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செக்கெண்ணெய் தொழில் உண்மையாலுமே ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம மனிதர்களுக்கு வந்து முதல் முக்கியமான விஷயம் உணவுங்க. அந்த உணவு ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன வேணால் சாதிக்கலாங்க. நம்ம ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம என்ன வேணால் சாதனை பண்ணலாங்க. ஆரோக்கியத்துக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமே இருக்குங்க. ஆரோக்கியம் இல்லைன்னா ஆரோக்கியம் இல்லாத ஒருத்தர்னால எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதனால் இன்னைக்கு செக்கு எண்ணெய் உற்பத்தி அதிகமாகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா தான் நாங்கள் நினைக்கிறேங்க. ஏன்னா எங்கள் தொழில் சார்ந்து எத்தனை பேர் தொழில் பண்ணாலும், எங்கள் செக்கு எண்ணெய் தொழில் சார்ந்து எத்தனை பேர் தொழில் பண்ணாலும் அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா மட்டும்தான் இருக்குங்க. கெடுதலான விஷயம் இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் எங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசுறாங்க. நிறைய எல்லா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு 100க்கு 100 நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும்னு மட்டும்தான் இருக்குங்க. அது எங்களால் 100க்கு 100% சொல்ல முடியுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு உற்பத்தியாளர், சிறு குறு உற்பத்தியாளர் இருந்தா நோய்ங்கிறதே வராது, மருத்துவமனையிலே தேவையில்லைங்க. இது வந்து அடிச்சு ஆணித்தரமாக சொல்லாங்க எல்லா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்ணெய் வித்துக்களும் பார்த்து பார்த்து தரமானதாக வாங்கி கடலையிலேருந்து எள்ளுலேருந்து தேங்காய் பருப்புலேருந்து மிக உயர் தரத்தில் வாங்கி உற்பத்தி பண்ணி செக்கு எண்ணெயில் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குற தேங்காய் எண்ணெய் கூட பாருங்க உறைஞ்சு கிடக்குது. உறையிறது மட்டும் இல்லைங்க, அந்த உறையிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்துக்குள்ள தேங்காய் எண்ணெய் இருக்கு. அப்போ வந்து குளிர் குறைவா இருக்கும்போது பகுதி உறைஞ்சு பகுதி உறையாமல் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்ட நீங்கள் தயவுசெய்து கேட்க வேணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில சூழ்நிலைகளில் இயற்கையை வந்து நம்ம முழுசாக படிக்கவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் வாங்கி தேங்காய் கொப்பரை, நல்ல தரமான தேங்காய் கொப்பரை சூரிய உலகத்தில் பண்ணி அதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெய் வாங்க காட்டுறேன் என்னன்ட்டு. பகுதி உறைஞ்சு பகுதி உறையாமல் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் பாருங்க, இது வந்து மதியம் ஆயிடுச்சுங்க. பகுதி உறைஞ்சு பகுதி உறையாமல் இருக்கு. உங்களுக்கு பாருங்க, நல்லா காட்டுறேன் பாருங்க. பாருங்க, கீழ்ப்பகுதியில் உறைஞ்சிருக்கு, மேலே வந்து உறையாமல் இருக்கு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து உறைஞ்சது வந்து அப்படியே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு போயிட்டு இருக்குதுங்க, எண்ணெய் நிலைமைக்கு போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி உள்ளுக்குழுக்கிறதுல உறையவே இல்லைங்க. அப்போ என்னன்னா எந்த அளவுக்கு வந்து குளிர் வந்து இந்த எண்ணெய்க்கு வந்து வந்து இது வந்து உறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஆழமாக பயணம் செய்ய வேண்டிய விஷயங்க. ஏன்னா குளிர் அடிச்சிருக்கும், குளிர் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த குளிர் கிடைச்சும் கிடைக்காம இருக்கிறதுனால தான் இந்த உறையிறதோட விஷயம், இந்த எண்ணெய் உறையிறதோட விஷயம் வேறுபடுங்க. ஆனால் சுத்தமான எண்ணெயை நீங்கள் வந்து ஒரு நல்ல உற்பத்தியாளர் நம்பிக்கையான பேரில் நீங்கள் ஒரு 5 மாதம் 6 மாதம் தொடர்ந்து வந்து ஒரு எண்ணெயை வாங்குறீங்க, அவர் நல்ல தரமாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல பொருளை வாங்க முடியுங்க. நம்பாதவங்க நல்ல பொருளை வாங்கவே முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு சந்தையில் மிக மோசமான பொருட்கள் நிறைய விற்பனையாகுது. அதையும் கூட சுலபமாக கேள்வி கேட்காம வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் தரமான பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா பல சந்தேகங்களுக்கு பிறகுதான் வந்து இன்னைக்கு வாடிக்கையாளர் வாங்குறாங்க. அதனால சந்தேகப்படுறவங்களுக்கு நல்ல பொருள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. கண்டிப்பா வந்து எந்த ஒரு சந்தேகப்படுறவங்களுக்கும் நல்ல பொருட்கள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால ஒரு நல்ல பொருட்கள் வந்து பத்தின ஒரு விழிப்புணர்ச்சி வந்து வாடிக்கையாளருக்கு வந்தா இன்னைக்கு வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கு வந்து நல்ல தரமான நிறைய பொருட்களை வந்து மக்களுக்கு வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கு தயாராகிட்டே இருக்காங்க, கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி வகையில தான் செக்கு எண்ணெயை தேர்வு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு சார்ந்த பொருட்கள் பண்ணுறாங்க, மசாலா பொருட்கள் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு செக்கு எண்ணெய் தொழிலிருந்து அடுத்தடுத்த பொருட்களாக ஒரு வெல்லம் விற்கிறது, பனங்கருப்பட்டி விற்கிறது, வறுத்த கடலை விற்கிறது, மிளகாய் விற்கிறது, இந்த மாதிரி நல்ல பொருட்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து உற்பத்தி பண்ணி இன்னைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா விவசாயிக்கும் ஒரு வாடிக்கையாளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இடையில ஒரே ஒருத்தர் தாங்க இருக்காரு. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயிகளுக்கும் வாடிக்கையாளருக்கும் இடையில இருக்காங்க. அப்போ என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விற்பனையாளர் இல்லை, ஸ்டாக்கிஸ்ட் இல்லை, ரீட்டைலர் இல்லை, யாருமே இல்லாமல் ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்னால நிறைய நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணி நேரடியாக விற்க முடியும்னா அப்போ அவருக்கு அந்த செக்கு எண்ணெய் உற்பத்தியில் கிடைக்கிற மிக குறைந்த லாபம் தாங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களே வந்து செக்கு எண்ணெயை வந்து ஆட்டிக்கிறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா செக்கை போட்டு செக்கு எண்ணெயை ஆட்டிக்கிறாங்க. அப்படி ஆட்டும் போது அந்த இடத்துல அவங்களோட லேபரில் கணக்கு போடுறது இல்லைங்க. அதாவது இன்னைக்கு சம்பளங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள்லாம் கணக்கே போடாம தான் செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. சம்பளத்தை கணக்கு போடாம தான் இன்னைக்கு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்ட ஒரு நேரடியாக ஒரு எண்ணெய் வாங்கும்போது அவர் சம்பளம் போட மாட்டார், மறுபடியும் மேனேஜர் வச்சிருக்க மாட்டார், சூப்பர்வைசர் வச்சிருக்க மாட்டார், வேலையாட்கள் நிறைய வச்சிருக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க விவசாயம் மாதிரியே, விவசாயம் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சு உழவு ஓட்டுறாங்க, வாழைக்கன்று போடுறதாகட்டும் நடவு பண்ணுறதாகட்டும் எல்லாத்துக்குமே ஆள் வச்சு பண்ணுறாங்க விவசாயம் கூட. ஆனால் இன்னைக்கு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் எனக்கு தெரிஞ்ச எங்கூட பேசுகிறவங்களா ஒரு 50% செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து அவங்கவுங்களே செக்கை ஆட்டி அந்த எண்ணெயை மட்டும் விற்பனை பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த லாபத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெயை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எதனாலும் கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் இருக்காங்க. ஆனால் வாங்குற வாடிக்கையாளர் வந்து குறைவாக தான் இருக்காங்க. அப்படி குறைவாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில எண்ணெயை விற்பனை பண்ணால் மட்டும்தான் வாடிக்கையாளர் வந்து வாங்குறாங்க. அதுவும் வந்து குறைந்த வாடிக்கையாளர் மட்டும்தான் வாங்குறாங்க. பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் வாங்குறதில்ல. அதாவது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 80லேருந்து 90% வாடிக்கையாளர் வந்து செக்கு எண்ணெயை வாங்குறதே இல்லைங்க. அது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செக்கு எண்ணெய் ஆயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் செக்கு எண்ணெய் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசுறாங்க. எங்கே பார்த்தாலும் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் உற்பத்தி பண்றாங்கன்னா அது வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் தாங்க. என்ன கெடுதல் இல்லைங்க. செக்கு எண்ணெயில என்ன கெடுதல் சொல்லுங்க, செக்கு எண்ணெய்னால என்ன பிரச்சனை சொல்லுங்க? ஒன்றும் இல்லைங்க. எங்க வாடிக்கையாளர் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த எண்ணெய் சேர்த்துனாலும் ப்ரெஷர் அதிகமாகுது, மயக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. மருத்துவரே சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் எப்பவும் வாங்குற இடத்துல அதே செக்கு எண்ணெயை வாங்குங்க, வேற எண்ணெயை மாற்றிடாதீங்க, உங்களுக்கு ஒத்துக்கிறது இல்லைன்னா, உணவுப் பொருள் ஒத்துக்கிறது இல்லைன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணும்போது எந்த ஒரு ஆரோக்கிய சீர்கேடும் வரவே வராதுங்க. நம்ம உடம்பு வந்து நல்லா வலுவாக நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால செக்கு எண்ணெய் உற்பத்தி நிறைய பண்ணுறாங்கன்னு சொல்றது வந்து தப்பு இல்லைங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் நிறைய நல்ல பொருட்களை வந்து தொடர்ந்து வந்து மக்கள் கொடுப்பாங்க. நிறைய இடைத்தரகர்கள் இல்லாமல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் இல்லாமல் நல்ல பொருட்களாக தரமான பொருட்களாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க. நேற்று ஒரு நண்பர் கேரளாலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரோட்லேருந்து ஒரு செக்கு இயந்திரம் வந்து வாங்குறாரு. அவர் வந்து சொல்கிறாருங்க, கடலை பருப்பு 110 ரூபா சொன்னாங்க, எள்ளு 130 ரூபா சொன்னாங்க, வாங்கலாமா? ப்ளஸ் 5% ஜிஎஸ்டிங்கிறாங்க. அப்போது கடலை 110 ரூபாய்க்கு அவர் கேரளாவுக்கு வாங்கிட்டு போனார்னா இங்கேருந்து போகிற செலவு, அதுக்கப்புறம் 5% ஜிஎஸ்டிங்க. 110 ரூபாய்க்கு 5% போட்டால் கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபா 50 பைசா. இங்கேருந்து போகிற செலவு ஒரு 4 ரூபா போட்டால் கிட்டத்தட்ட கடலை பருப்போட விலையே 120 ரூபா வச்சுங்க. 120 ரூபா கடலை பருப்பு வாங்கிட்டு போனார்னா 45% எண்ணெய் கிடைக்குங்க. அதுக்கு அவர் எவ்வளோ வேலை செய்யணும் தெரியுங்களா? அந்த கடலையை காய வைக்கணும், அந்த கடலை காய வச்ச கடலையை மறுநாள் ஆட்டணும், ஆட்டி இந்த மாதிரி அண்டால ஊற்றி நல்லா தெளிய வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கடலையை வாங்கினதுலேருந்து எண்ணெயை விற்பனை பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் 20 நாள் ஆயிருங்க. அதே கொஞ்சம் பெரிய பெரிய அளவில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடலையை வாங்கி எள்ளை வாங்கி தேங்காயை வாங்கி நாங்கள் எண்ணெயை உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து விற்பனை பண்ணுறதுக்கு 2லேருந்து 3 மாதமெல்லாம் ஆகுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விலை வந்து போன வாட்டி நாங்கள் எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு வாங்கினோம், காய வச்சு ஆட்டும்போது 115 ரூபாய்ங்க. இன்னைக்கு எள்ளு விலை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே எள்ளு இன்னைக்கு 135 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அப்போது நாங்கள் உங்களுக்கு 20 ரூபா குறைந்த விலையில எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது அதாவது 20 ரூபா குறைஞ்ச விலைக்கு எள்ளு வாங்கி வச்சிருக்கோம். அப்படி 20 ரூபாய்க்கு குறைஞ்ச விலையில எள்ளு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயா உற்பத்தி ஆகும்போது 40 ரூபா அதிகமாகுங்க. அந்த 40 ரூபா கம்மி விலையில தான் இன்னைக்கும் வாடிக்கையாளர் கொடுத்துட்டு இருக்கோம். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குறு உற்பத்தியாளர் வந்து தான் வாங்கின பொருள் என்ன விலையோ அந்த விலையை வச்சு மட்டும்தான் செக்கு எண்ணெயெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம் பார்க்க தெரியாது, லாபம் வைக்க தெரியாதுங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்றது செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களை நிறைய ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றதை தாண்டி அப்படின்னு சொல்றதை விட ஒரு லிட்டர்னா ஒரு லிட்டர் வாங்கிட்டு போய் நீங்க தரமான எண்ணெய்களை பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுங்கிறதே வீட்டுல இருக்கவே இருக்காதுங்க. மருத்துவ செலவு இல்லாம இருக்கும்னா நீங்க வந்து கண்டிப்பா ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் எங்க இருக்கோ அதை வந்து இன்னைக்கு சுலபமா இன்னைக்கு யூடியூப் பதிவுகள் மூலியமாவும் யூடியூப் பதிவுகளும் கூட வேண்டாங்க. உங்கள் பகுதியில் இருக்கிற செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களோ இல்லை மசாலா பொருட்கள் உற்பத்தியாளர்களோ இல்லை ஹெல்த் மிக்ஸ் உற்பத்தியாளர்களோ அவங்கள போய் நீங்கள் நேரடியாக பார்த்து அவங்க நிறுவனத்தை வந்து பார்த்துட்டு நீங்கள் தரமான உணவுப் பொருட்களை நேரடியாக வாங்கிட்டு போங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் கடலை எடுத்து ஆட்டிக்கலாம், எள் எடுத்து ஆட்டிக்கலாம், தேங்காய் எடுத்து ஆட்டிக்கலாங்க. எல்லா செக்கு எண்ணெய்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருட்களை வாங்கி நீங்களே வந்து கண்ணு முன்னாடி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு எண்ணெய் உற்பத்தி ஆகுது, என்ன விலைக்கு புண்ணாக்கு எடுத்துக்கிறாங்க, தரமான பொருட்கள்லாம் வந்து எப்படி வாங்கலாம்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி தெரியும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு விற்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கேள்வியே கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சந்தை விலைகள் நிறைய பேர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடலை விலை என்ன, எள்ளு விலை என்ன, தேங்காய் பருப்பு விலை என்ன, இப்படி எல்லா விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம மாதத்துக்கு ஒரு நாள் உங்கள் வீட்டுக்காக, உங்கள் குடும்ப ஆரோக்கியத்துக்காக, உங்கள் குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்காக, உங்கள் ஆரோக்கியத்துக்காக, உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க ஆரோக்கியத்துக்காக செக்குக்கு போய் அந்த செக்கில் நீங்களே வந்து உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் வித்துக்களை வாங்கி ஒரு 2 வாட்டி 3 வாட்டி ஆட்டி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த உற்பத்தியாளர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நல்ல தரமாகவும் ஆரோக்கியமாகவும் நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் இல்லாமல் நீண்ட வருடங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. வீணாக போகிற பொருட்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விளம்பரம் பண்ணி சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. நல்ல நல்ல பொருட்கள்லாம் சந்தைப்படுத்த முடியாது. அதுக்கு தான் சொல்கிறாங்க ஏஐ யூஸ் பண்ணுங்கள், டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்கள், மார்க்கெட்டிங் முக்கியம். உங்கள் பொருள் எவ்வளோ தரம் இல்லாமல் இருந்தாலும் மார்க்கெட்டிங் பண்ணால் பொருளை வித்தலாம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ண தெரியாதுங்க. மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சால் நாங்கள் எப்படி இருக்கோம்? இன்னொன்று, மார்க்கெட்டிங்கே பண்ண தெரிஞ்சாலும் கலப்படமான பொருட்கள் முன்னாடி மார்க்கெட்டிங்கெல்லாம் எப்படிங்க ஈடுபடும்? இன்றைக்கி ஒரு எண்ணெய் 50 ரூபாய்க்கு விற்கிது, 80 ரூபாய்க்கு விற்கிது, 100 ரூபாய்க்கு விற்கிது. இன்றைக்கி தேங்காய் பருப்பு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் பருப்பு நல்ல தேங்காய் பருப்பு 220 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா 60% எண்ணெய் கிடைக்குங்க. 60% எண்ணெய் கிடைச்சா மிச்சம் 40% புண்ணாக்கு கிடைக்கும். நீங்களே ஒரு கணக்கு போட்டு பாருங்க. ஒரு 10 கிலோ போடுறீங்க, 10 கிலோ தேங்காய் போடுறீங்க, 220 ரூபா இன்ட்டு 10 கிலோ 2200 ரூபா. 4 கிலோ புண்ணாக்கு 35 ரூபா ரேட்டுங்க. 2200 ரூபா மைனஸ் புண்ணாக்கு விலைங்க. அதாவது ஒரு 4 கிலோ புண்ணாக்கு 140 ரூபா. இதை கணக்கு போட்டு எண்ணெயோட கணக்கு போடுங்க. அது போக ஒரு சராசரியாக ஒரு உற்பத்தி விலை சொல்கிறேங்க. நீங்கள் ஒரு பெட் பாட்டில் வந்து போடுறது, லேபரு, கரண்ட்டு பில்லு, இதே மாதிரி பேக்கிங்கு, இதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு உற்பத்தியாளருக்கு 25லேருந்து 30 ரூபா வருங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு பொருளை கணக்கு போட்டாலும் அந்த 25 ரூபாலேருந்து 30 ரூபா வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு என்ன நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்களே வந்து ஒரு விலை கணக்கை போட்டு பொருட்களை வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துல எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். எதுக்காகன்னா, சரி யாராச்சும் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு எதுவும் தேவைப்பட்டால் ஆவாரம்பூ டீ குடிக்கிறது தேவைப்பட்டால் சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் காய போட்டு வச்சுருக்கோங்க ஆவாரம்பூவை. அதனாலங்க இப்போது ஆவாரம்பூ வந்து நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காரு, நிறைய முன்னோர்களாக சொல்லியிருக்காங்க. ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிக்கு வந்து நல்ல மருந்து. நீங்கள் வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து சாப்பிட்டே இருக்க வேண்டியதில்லை. ஆவாரம் பூ டீ டெய்லி வந்து குடித்தாலே நல்லது, ரொம்ப நல்லது, சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா எல்லா பகுதியிலும் இருக்குது, ரோட்டோரங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை பறிக்கிறதில்ல, இதை பயன்படுத்துறதில்ல. இதை பயன்படுத்தாமல் நம்ம சும்மா கிடைக்கிறதையும் கூட நம்ம வந்து நம்ம கடந்து போயிட்டே இருக்கோங்க. அதனால் இந்த செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆரோக்கியம் சம்மந்தமான பொருட்களை வந்து சேகரிக்கிறாங்க, விலை கொடுத்து வாங்கி விற்பனை பண்ணுறாங்க. ஆரோக்கியம் சார்ந்த நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்திங்கிறது இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்துக்கான ஒரு பெரிய இடமா இருக்குங்க. பாருங்கள், நிறைய பொருட்கள் வந்து இப்போது இருப்பு இல்லை. ஏன் இருப்பு இல்லைன்னா கடலை விலை ஏறிடுச்சுங்க. ஒரு 85 ரூபாயில் இந்த வெளிமாநில கடலை, 85 ரூபாயில் இந்த வெளிமாநில கடலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ரூபா ஏறி 100 ரூபாய் விற்கிதுங்க. அதே மாதிரி நாட்டுக்கடலை 110 ரூபா இருந்தது 120 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இந்த மாதிரி விலை ஏறினாலும் இருப்பு இல்லைங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு விலை இறங்கிட்டு இருக்கு. அதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கி இருப்பு வச்சோம்னா வாடிக்கையாளருக்கு வந்து அதிக விலைக்கு விற்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் இருப்பு வைக்கலைங்க. அதுக்கப்புறம் எள்ளு வந்து பார்த்திங்கன்னா இருப்பு இருக்குது. அது வந்து இன்றைக்கி 135 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. 135 ரூபாய்க்கு போயிட்டுருக்க எள்ளு நாங்கள் வாங்கினது 110 ரூபாய்ங்க. 110 ரூபாய்க்கு வாங்கி அது காய வச்சு வச்சுருக்கோம், 115 ரூபாங்க. அப்படி இருக்கிற எள்ளு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாங்கள் பழைய விலைக்கே தான் எண்ணெய் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கடலெண்ணெய் பழைய ரேட்டுக்கு பழைய இருப்பு இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி தான் பழைய ரேட்டுக்கே தான் கொடுத்துருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் எள்ளுங்க, எள்ளு மூட்டை. இது வந்து காய வச்சு வச்சுருக்கோங்க. இந்த எள்ளெல்லாம் வாங்கி 2 மாதம் ஆச்சு. வெயிலில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா தரமாக இருக்கும், பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காய்ச்சல் போட்டு வச்சுருக்கோங்க. இது வந்து அடுத்த வாரத்தில் நல்லெண்ணெய் உற்பத்தி வந்து தொடங்குவோங்க. அதனால் இந்த மாதிரி பார்த்து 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 ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து நல்லா தரமாக பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எள்ளு மூட்டை தாங்க. இந்த எள்ளு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மூட்டை இருக்குது. ஒரு 80 கிலோ மூட்டைங்க, ஒரு 800 கிலோ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை ஏறாக்கு மூடி வாங்கினது. அப்போ இந்த 800 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளருக்கு நாங்கள் விலை ஏற்றாமல் தான் விற்போம். அதே வந்து பெரும் பெரும் நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பே வச்சிருந்தாலும் விலை ஏறினாலும் ஏறாட்டியும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விலையை குறைக்க மாட்டாங்க. சந்தை விலை என்னவோ அதுக்காக கொடுப்பாங்க. அப்படி இல்லையா கலப்படம் பண்ணுற பொருளை கம்மி விலை கொடுப்பாங்க. இப்போ ப்ராசஸ்ங்கிறதுங்க நீங்களே பாருங்கள், எல்லா நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று காஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம ஆட்ட வேண்டிய பொருளை ஒரு நாள் முன்னாடியே காய வச்சுருவோம். அப்போ ஒரு நாள் முழுசாக காஞ்சு பச்சை வாசமெல்லாம் போய் உங்களுக்கே தெரியும், ஒரு மசாலா பொருட்களாகட்டும் உணவுப் பொருட்களாகட்டும் எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா காய வச்சு நம்ம உற்பத்திக்கு எடுத்துகிட்டு போனால் தான் நல்லா தரமானதாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெய் உற்பத்தியாளரும் நிறைய வேலைகளை வந்து தரமான வேலைகளை செஞ்சுட்டே இருக்காங்க. அதனால் செக்கு எண்ணெய் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம். இன்றைக்கி என்னென்னா சுலபமாக ஒரு விவசாயியும் ஒரு வாடிக்கையாளரும் நேரடியாக ஒரு பாலமாக இருக்குன்னா அது வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தி தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செக்கு எண்ணெய் நிறைய பக்கம் ஆயிருச்சுன்னு உற்பத்தியாளர்கள் அதிகமாயிட்டாங்கன்னு சொல்கிறத விட அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தினா ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து நல்ல பொருளை வந்து உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி தொழிலெலாம் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது செக்கு எண்ணெய் உற்பத்தி தொழிலெலாம் நிறைய பேர் ஒரு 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 வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லாங்க. மக்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும் கொடுக்கும். பணத்தை தாண்டி ஒரு ஆரோக்கியத்துக்காக நிறைய பேர் இன்றைக்கி செக்கெண்ணெய் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்காங்க. ஆனால் அதை நீங்கள் சுலபமாக பயன்படுத்தலாம். ஏன்னா முதலீடு இல்லாமல் ஒரு நல்ல பொருள் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்க. அதாவது நீங்கள் எந்த எந்த தொழிலையோ எந்த வேலையிலையோ நீங்கள் வந்து போய் பணம் ஈட்டலாம். ஆனால் இப்போ இந்த செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வருமானத்தையும் வேலையும் சம்பளத்தையும் இழந்துட்டு தான் இந்த தொழில் பண்ணுறாங்கன்னு உறுதியாக எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் ஒரு 8 வருஷமாக இந்த 7 வருஷம் முடிய போகுதுங்க இந்த செக்கெண்ணெய் தொழிலில். அதனால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10% மக்கள் தான் ஒரு ஆரோக்கியமான பொருள் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. மிச்ச 90% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா விலையை வைத்து மட்டும்தான் வந்து பொருட்களை வாங்கி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான நிறைய பொருட்கள் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கு கிடைக்கும். அது வந்து தரமானதாக மட்டும்தான் இருக்குங்க. அதனால் நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆதரவு தர எல்லாத்துக்கும் நன்றிங்க. அதே மாதிரி ஆதரவு தர எல்லாத்துக்கும் இல்லைங்க, நீங்கள் ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நீங்கள் நல்ல பொருள் சாப்பிடுங்க, நல்லா இருங்க. ஏன்னா இந்த பொருட்களை பற்றி விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கவங்களுக்கு தான் முக்கியமாக இந்த பதிவுங்க. இந்த பொருட்களை பற்றி விழிப்புணர்ச்சி இருக்கவங்களுக்கு இந்த பதிவே தேவையில்லைங்க. ஏன்னா ஒரு ஒரு உற்பத்தியாளராக ஆனக்கப்புறம் தான் எங்களுக்கு உணவு சார்ந்த விழிப்புணர்ச்சி வந்துச்சு. எதுவுமே இல்லாமல் ஒரு பொருட்களை நீங்கள் வாடிக்கையாளராக வாங்குறீங்கன்னா அது ஒரு நல்ல நல்ல விஷயங்க. அதனால் நீங்கள் இன்னும் 90% மக்கள் வந்து விழிப்புணர்ச்சி இல்லாமல் இன்றைக்கி வந்து தரமற்ற உணவுப் பொருளை சாப்பிட்ருக்கீங்க. அதுலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல கல்வி கொடுக்குறீங்க, நல்ல மருத்துவமனைக்கு போய் நல்ல மருத்துவம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி முக்கியமானது ஆரோக்கியங்க. அதனால் ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸே ஆகாதீங்க. நல்ல தரமான உணவுப் பொருட்கள் இன்றைக்கி நிறைய செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்ல விஷயங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.